சா வந்து பாஜக கட்சிக்காரன் இல்லைன்னு சொல்றான் Annamalai. நான் கேட்கிறேன், சொல்ல முடியுமா உன்னால? அங்கதான் தங்குனீங்க, அங்கதான் சாப்பிட்டீங்க, அங்கதான் குடிச்சீங்க, எல்லா வேலையும் அங்கதான் பார்த்தேன். அந்த கெஸ்ட் ஹவுஸ்ல தங்காத உன் பாஜக சங்கி தலைவன் எவனா இருக்கேன்? Amitshah தங்கலையா? அது சங்கிகள் கூடாரம். எல்லா விஷயத்தையும் இதுல நம்ம ஆராயணும். அதனால யார் அந்த சார்ன்றதை விட அங்கே தங்கியவர்கள், அங்க கெஸ்ட் ஹவுஸ் இருக்கு. யார் அந்த சங்கிகள்? அங்கதான் madurai க்கு வந்தா Annamalai தங்குறாரு போய். அதனால இதுல Annamalai விசாரிக்கப்படணும். ரெட்டி அங்க வந்து தங்குறான். அங்க ரெட்டி வந்து ரெட்டி வந்து வந்தானா ரொட்டி போட்டானா? அக்கா குஷ்பு இப்ப madurai யில தான் நடந்திருக்கு. தாய் மகளுக்கு கொடுமை. அது எந்த கட்சி? உங்க கட்சி. பாரத் மாதாக்கு ஜே தேவர். அந்த பாரத் மாதாக்கு ஜே போட்ட உன் கூட போட்டவர் தான் ஆத்தாளி மகளையும். இதுக்கு வந்து கண்ணகி வேஷம் போட போறியா இல்ல மாதி வேஷம் போட போறியா?
யார் அந்த சார் போன் பண்ணார்னு உங்களால கண்டுபிடிக்க முடியல.
குஷ்பு அக்கா madurai க்கு எப்ப வர்றீங்க? எப்ப வர்றீங்க? கண்ணகி வேஷம் போட போறீங்களா, மாதி வேஷம் போட போறீங்களா, என்ன செய்ய போறீங்க? இல்ல ஆத்தாமுக கற்பு உங்களுக்கு சாதாரணமா?
சார் வணக்கம்.
வணக்கம்.
அண்ணா பல்கலைக்கழக பாலியல் விவகாரங்கள்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொன்றாக பாலியல் குற்றச்சாட்டுகள் என்பது பெரிய விஷயமாக பாவிக்கப்பட்டு சமீபத்தை பார்த்தீங்கன்னா அண்ணா திமுகவில் ஒருத்தர் பிடிபட்டு அதுவும் ஒரு பேசுமுறை, யார் அந்த சாருங்கிறத பேசும்போதெல்லாம் மாறிச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா madurai யில் பிஜேபியோட பொருளாதார பிரிவை சேர்ந்த மாநில தலைவர் ஒருத்தர் எம்எஸ் சான்றவர் சிக்கியிருக்காரு. தாயும் மகளையுமே அவர் சிக்ஸ்டார்ஸ் பண்ணதாக செய்தி வந்திருக்கிறது. உடனே கைது பண்ணிருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க?
உனக்கு இருக்கடா பின்னாடி புரட்டாசின்னு சொல்லுவாங்க. இப்ப அண்ணா பல்கலைக்கழக மாணவி விஷயத்திலையும் இன்னைக்கு இந்த நபர் சாவை கைது செய்த விஷயத்திலையும் தமிழ்நாடு காவல்துறை சரியாகத்தான் சென்று கொண்டிருக்கின்றதுக்கு இது உதாரணம். ஆனால் அந்த எதிர்கட்சிகளை கேட்குறேன், அக்கா குஷ்பு, இட்லி குஷ்பு madurai யில் தான் கண்ணகி வேஷம் போட்ட அக்கா குஷ்பு இப்போ madurai யில் தான் நடந்திருக்கு. தாய் மகளுக்கு கொடுமை. அது எந்த கட்சி? உங்கள் கட்சி. பாரத் மாதாக்கு ஜே தேவர். அந்த பாரத் மாதாக்கு ஜே போட்ட உன் கூட போட்டவர் தான் ஆத்தாளி மகளையும். இதுக்கு வந்து கண்ணகி வேஷம் போட போறியா இல்லை மாதி வேஷம் போட போறியா, என்ன செய்ய போறேன்னு தெரியல. நான் என்ன சொல்றேன், தவறு பெண்களுக்கு எந்த வகையிலும் இடையூறு ஏற்பட்டாலும் அதை தடுக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு உண்டு, காவல்துறைக்கு உண்டு, இந்த அரசுக்கு உண்டு.
அண்ணா பல்கலைக்கழக மாணவி விஷயத்துல மட்டும் தொடர்ந்து யார் அந்த சார் அப்படின்னு குரல் கொடுத்த எடப்பாடி ஆளை காணா, ஆளை காணா. இந்த சைமன் சைக்கோ அவனை ஆளை காணா. பெண்களுக்காக நாங்கள் தான் பாதுகாப்பு கொடுப்போம்னு அவுத்து போட்டு ஆடினாங்க. அண்ணா பல்கலைக்கழக விஷயத்துல ஆர்ப்பாட்டம் இல்லை, போர்ப்பாட்டமே பண்ணி பார்த்தாங்க. யார் அந்த சார்னாங்க. இப்போ நான் என்ன கேட்குறேன், இந்த ஆத்தாமக விஷயத்துல மட்டும் அது அவர் மட்டும் இல்லைன்றது என் கருத்து.
ம்
காவல்துறையுடைய நான் என்ன என்ன சொல்ல வேணும்னு கேட்டால், அவர் தனியாக வந்து ஒரு பெரிய நிறுவனமே, கல்வி நிறுவனமே நடத்துகிறார், கேட்ரிங் நிறுவனம் நடத்துகிறாரு. அங்கே தான் madurai க்கு வந்தால் Annamalai தங்குறாரு போய். அதனால இதில் Annamalaiயெல்லாம் விசாரிக்கப்படணும். ரெட்டி அங்கே வந்து தங்குறான், அங்கே ரெட்டி வந்து ரெட்டி வந்து வந்தானா ரொட்டி போட்டானா, எல்லா விஷயத்தையும் இதில் நம்ம ஆராயணும். அதனால யார் அந்த சார்ன்றதை விட அங்கே தங்கியவர்கள், அங்கே கெஸ்ட் ஹவுஸ் இருக்கு, யார் அந்த சங்கிகள், அங்கே தங்கிய சங்கிகள் ஆத்தா மகளும் இவரை மட்டும் புகார் கொடுத்துருக்காங்க. அங்கே இது மாதிரியான புகார்கள் ஏற்கனவே வந்து நடவடிக்கையெல்லாம் கடந்த காலத்தில் இல்லை. இப்போ நடவடிக்கை என்பது எடுக்கப்படுகிறது திராவிட மாடல் ஆட்சியில். இப்போ நீங்கள் என்ன சொல்ல வர்றீங்க? Annamalaiயை கேட்குறேன். ஆர்ப்பாட்டம் madurai யிலிருந்து பெண்கள் போவாங்கன்னு இல்லை, இப்போ ஓன் கட்சி நீ தங்குற இடம், உன் கட்சியுடைய பொருளாதாரத்துக்கே அவர் தான் மூல ஆதாரம்ன்ற. உன் கட்சிக்கு மூல ஆதாரம் தான் துட்டு, துட்டு பணம் காசு, துட்டு பணம் காசு இருந்தா ஆத்தாளு மகளையும் பண்ணலாமா? என்னடா பேச்சு, பொங்குனீங்களேடா சீமான்லாம் பொங்குன. இப்போ என்ன பேச போறீங்க? இதுக்கு இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? நடவடிக்கை என்பது தமிழ்நாடு அரசை பொறுத்தளவில், நம்முடைய தளபதி மு க ஸ்டாலின் அவர்களை பொறுத்தளவில், காவல்துறையை பொறுத்தளவில், அண்ணா பல்கலைக்கழக மாணவி விஷயமா இருந்தாலும் சரி, அழகா சட்டப்பேரவையில் சொன்னார், திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவனான்னு சொன்னாலும் நாங்கள் நடவடிக்கை எடுப்போம். எவ்வளவு பெரிய உச்சாணி கொம்பில் அதிகார உச்சியில் இருந்தாலும் அவனை நாங்கள் நடவடிக்கை எடுப்போம். பெண்களை பாதுகாக்கக்கூடிய இயக்கம் திராவிட இயக்கம். வெளியே ஒன்று பேசுறது, உள்ள ஒன்று பேசுறது, அப்படி இருக்கக்கூடிய இயக்கம் இல்லை. இப்போ அக்கா தமிழிசை வாய் திறக்கணும். ஏன்னா அவங்களும் இங்கே வந்து இந்த கெஸ்ட் ஹவுஸில் தங்கிட்டு போனவங்க, நல்ல குடும்பத்தை சேர்ந்தவர். நீங்கள்லாம் அராஜகத்துக்கு துணை போகக்கூடாது. எல்லாத்துக்கும் கா பாஜக கட்சிக்கு நீங்கள் துணை போனீங்கன்னா தவறாக போயிடும். இப்படிப்பட்டவருக்கு எப்படி நீங்கள் துணை போக முடியும்? ஏன் துணை போகிறீங்க? கண்டிங்க, உடனே கண்டிக்கு அறிக்கை கொடுங்க.
எச் ராஜா அவன் கண்டிக்க மாட்டேது, பழக்கம் அவனுக்கு. அவன் என்னென்னமோ பேசுறான். இப்ப பெரியார் இவனுங்க தங்கினவன் தான், இவன் தங்கியிருப்பான். எச் ராஜா சப்ளை கூட பண்ணியிருப்பான், இவன் அவனுக்கு சப்ளை பண்ணியிருப்பான். அவனுக்கு ஒன்றும் புதுசு இல்லை எச் ராஜாக்கு. அதனால எம்எஸ் சா இவர் வந்து பல ஆண்டுகளாக கல்வி நிறுவனம் நடத்தி வர்றார். கல்வி நிறுவனம் நடத்தி வருகின்றவர் இந்த மாதிரி வேலையில ஈடுபட்டிருக்கிறாருக்கு பல்வேறு கட்டங்களில் புகார்கள் இருந்து நடவடிக்கை எடுக்கப்படலை. இப்ப திராவிட மாடல் ஆட்சியில் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. நான் பொதுவாக எதிர்கட்சிகளை எல்லாத்தையும் கேட்கக்கூடிய கேள்வி, இதுக்கு ஏன் வந்து நீங்க அண்ணா பல்கலைக்கழக மாணவி விஷயத்துல திராவிட முன்னேற்ற கழக அரசையும் காவல்துறையும் எதிர்த்து குரல் கொடுத்தவங்க ஏன் அந்த அளவுக்கு இந்த விஷயத்துல குரல் கொடுக்கல? உங்களை தடுக்கக்கூடிய சக்தி எது? சாவுடைய துட்டா, காசா, பணமா, அல்லது பாஜக என்கின்ற சங்கி கட்சியில் இருக்கிறனாலயா? நாங்க எங்க பார்வையில அங்கே கைது செய்யப்பட்ட ஞானசேகரன் எங்களுக்கு ஒரே தட்டுல திராசை இடையில அவனு ஒண்ணுதான், எம் எஸ் சாவு ஒண்ணுதான். அந்த கெஸ்ட் ஹவுஸ்ல தங்காத உன் பாஜக சங்கி தலைவன் எவனா இருக்கேன்? Amitshah தங்கலையா? அது சங்கியல் கூடாரம், சங்கியுடைய இருப்பிடம், சங்கியுடைய தங்குமிடம், சங்கியுடைய கழிப்பிடம், சங்கிகளுடைய உல்லாச மாளிகை. அதனால யார் அந்த சார்ன்ற கேள்வி இல்லை, யார் அந்த சா, அந்த சாவா, அந்த சாவை தொடர்ந்து அங்கே தங்கியவர்கள் யார், அவர் மேலே நீங்க நடவடிக்கை எடுக்கணும். அங்கே தங்கிய சங்கியல் யார், யார் அந்த சங்கி? இப்ப என்னுடைய கேள்வி அதான், யார் அந்த சங்கி? சா மட்டும் அதுல இல்லை. அதனால எல்லா அரசியல் கட்சிகளும் உன்னிப்பா கவனிக்கணும். பாஜக காரன் தன்னுடைய சங்கித்தன வேலையோட சல்லாப வேலைகள் தான் அதிகம் ஈடுபடுறான். அதற்கு Annamalai யே சாட்சி. Annamalai மேல காயத்ரி புகார் கொடுக்கலையா? புகார் கொடுக்கலையா? யோக்கினா நீங்க Annamalai வந்து நீங்க இன்னும் காவல்துறை புலன் விசாரணை செய்தா இதுல Annamalai யே சிக்குவான். பெண்கள்லாம் புகார் கொடுக்கலையா? கேஸ் ஒண்ணு மாநில தலைவர் மேல அவங்க கட்சி தாங்க காயத்ரி ரகுமான் அவங்க சொன்னாங்க.
என்ன அவர் மாநில தலைவர் சார், அவருக்கு சம்பந்தம் இல்லை.
அவர் தாங்க நம்முடைய ராகவனா பாஜக கட்சியுடைய பொதுச் செயலாளருடைய அந்த கை வேலையை வெளியிட்டவர் Annamalai தாங்க. அவருக்கும் பாலியலுக்கும் தூரமா?
அதுக்கா madurai
அவர் மேல பாலியல் குற்றச்சாட்டு இல்லையா? காயத்ரி சொன்னாங்களே, பேசுவோமான்னு கேட்டாங்களே.
இல்லை, அதுக்காக madurai தலைவரும் தொடர்பு இருக்குமா என்ன?
madurai க்கு வந்தா இங்க தானே தங்குவாரு, இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க, இல்லைன்னு சொல்லுங்க, சாவுக்கு எங்களுக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்லுங்க. முதலமைச்சர் நாகரிகமா சொன்னார், திராவிட முன்னேற்ற கழக உறுப்பினர் இல்லை ஞானசேகரன் அனுதாபி ஒத்துக்கிட்டார்.
அது மாதிரி சா வந்து பாஜக கட்சிக்காரன் இல்லைன்னு சொல்றான் Annamalai. நான் கேட்கிறேன், சொல்ல முடியுமா உன்னால? அங்கதான் தங்குனீங்க, அங்கதான் சாப்பிட்டீங்க, அங்கதான் குடிச்சீங்க, எல்லா வேலையும் அங்கதான் பார்த்தீங்க. அதனால இதுல வந்து மற்றவன் அண்ணா பல்கலைக்கழக விஷயத்துல திமுக எதிர்த்து பேசினவங்க ஏன் இங்க அமைதி காக்குறீங்க? எம்எஸ்ஆ விஷயத்துல பாலியல் தான் அதிமுக கார அண்ணா நகர்ல பண்ணியிருக்கான் வட்டச்செயலாளர் இல்லையா?
ஆமாம்
பண்றான். அவன் திமுக பண்ணாலும் சரி, அண்ணா திமுக பண்ணாலும் சரி, எங்களை போன்ற பெரியாருடைய சிந்தனையாளர்கள் பெண்ணியம் பேசக்கூடிய, பெண்ணியத்தை பாதுகாக்கக்கூடிய, பெண்ணியத்தை காக்கக்கூடிய திராவிட இயக்க சிந்தனையாளர்கள் கண்டிப்போம், அது யாரா இருந்தாலும். இப்ப என்னுடைய கேள்வி, குஷ்பு அக்கா madurai க்கு எப்ப வர்றீங்க? எப்ப வர்றீங்க? கண்ணை வேஷம் போட போறீங்களா? மாதி வேஷம் போட போறீங்களா? என்ன செய்ய போறீங்க? இல்ல ஆத்தாமுக கற்பு உங்களுக்கு சாதாரணமா? மாணவி கற்புக்காக குரல் கொடுத்த கற்பு கரிசி குஷ்புவே madurai க்கு எப்ப வர்றீங்க? உங்க ஆர்ப்பாட்டத்தை நாங்க காத்திருக்கோம், வாங்க, நாங்க கலந்துக்கிறோம், நாங்க கலந்துக்கிறோம், உங்களுக்கு பாதுகாப்பு தரோம், வாங்க. வானதி சீனிவாசை வாங்க, அக்கா தமிழிசை வாங்க. யாரும் வரமாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு சங்கிகள் என்ன வேணாலும் பண்ணலாம், எது வேணாலும் பண்ணலாம். அதுக்கு கடந்த கால உதாரணம் இருக்கு. உத்தரப்பிரதேசமாக இருக்கட்டும், அங்கே குஜராத்தாக இருக்கட்டும், எது வேணாலும் பண்ணலாம். இப்போ இங்கே ஒருத்தன் சைமன் இருக்கு, அவனுடைய லீலையை பேசுறீங்களா? பேசுறீங்களா? என்னைக்காவது ஒரு பொண்ணு கத்திக்கிட்டே இருக்கு, விஜயலட்சுமி கத்திக்கிட்டே இருக்கு, ஆனால் அவனுக்கு எச்ராஜன் ஆதரவு கொடுப்போம்னு சொல்றியே, விஜயலட்சுமியுடைய கற்பு உனக்கு சாதாரணமாடா? அது குரல் கொடுக்க மாட்டான். இன்னைக்கு சைமன் என்ன பேசுறான்? திராவிடம் திராவிடம், திராவிடத்தின் திருவுலக்குத்தான் திருநா நாவுக்கரசர் காளிமுத்து. வாழ்நாள் முழுவதும் மேடையில் பேசி பேசி சம்பாதிச்ச பணம் தான் அவர். திராவிட இயக்கத்தின் சொத்து தான் காளிமுத்து, திராவிட இயக்கத்தின் சொத்து தான் காளிமுத்து, சொத்து காளிமுத்து. ஆனா அவர் பெத்த குத்து விளக்கத்தானே நீ கட்டியிருக்க. திராவிடத்தில் குத்து விளக்கு நீ கட்டிட்டு திராவிடத்தை பேசுறான். அதை எதிர்த்து எவனாவது பேசுறான்னா பேச மாட்டேன்றான். அவன் பெண்களுக்கு பாலியல் தொந்தரவு பண்ணலையா? அவன் கட்சிக்காரன் பண்ணலையா? தஞ்சாவூர்ல பண்ணலையா? கிருஷ்ணகிரியில் பண்ணலையா? அதனால பெண்களுடைய பாதுகாப்பு என்பதில் திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட இயக்கம், பெரியார் சிந்தனையாளர் உறுதியா இருப்போம். இந்த மாதிரி எம் எஸ் ஆ போன்ற பாஜக, அதிமுக, இந்த நம்முடைய சங்கி சிங்களன் சீமான் போன்ற கட்சிக்காரங்க தான் தமிழ்நாட்டில் புள்ளி உர கணக்கெடுத்தா அதிகமாக பாலியல் வழக்கில் போ போக்சோ ஆக்டில் கைது செய்யப்படுகிறார்கள். தமிழ்நாடு அரசு எம் எஸ் ஆ விஷயத்துல அங்கே தங்கிய சங்கி யார்? நடவடிக்கை எடுங்க.
சார், இப்போ புதுசாக வந்து சட்ட மசோதா ஒன்றா முதல்வர் சமீபத்தில் தாக்கல் பண்ண விவரம் உங்களுக்கு தெரியும். நீங்கள் ஒரு வழக்கறிஞர் அந்த கேள்வி கேட்கிறேன். சிறுமிகளை, குறிப்பாக பெண்களை தொட்டாலே, பெண்களை பின்தொடர்ந்தாலே பார்த்தீங்கன்னா ஏழு வருஷம் முதல் அஞ்சு வருஷம் வரையும் சொல்லி அஞ்சு வருஷம் முதல் ஏழு வருஷம் வரையும் தண்டனை அறிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி கடுமையான தண்டனையை நீட்டிச்சிருக்காங்க. வேலுமுருகன் போன்றவர்கள் அதை வரவேற்றிருக்காங்க. இன்னும் முக்கியமான விஷயம் என்னன்னா, சிறுமிகளை தொட்டால் அவர்கள் உச்சபட்ச தண்டனையாக மரண தண்டனை வழங்கப்படும், ஆயுள் தண்டனை வழங்கப்படும் அதன்படி இதில் நடவடிக்கை வாய்ப்பு இருக்கா?
அதுக்கான நடவடிக்கை காவல்துறை முதல் தகவலுக்கிலிருந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வதை அப்படி சட்டப்பிரிவை பயன்படுத்தி கொண்டு செய்யணும். அது எம்எஸ் ஆக்கு மட்டும் இல்லை, யார் எவ்வளவு பெரியாலும் சிறுமிகளுக்கு இந்த மாதிரி இடையூறு செய்தால், பாலியல் செய்தால் தூக்கு தண்டனை கொடுப்பதற்கான சட்ட திருத்தத்தை நம்முடைய அரசு கொண்டு வந்தது அடிப்படையில் போலீசாருடைய நடவடிக்கை இருக்கும், நிச்சயமாக நடவடிக்கை இருக்கும்னு நான் கருதுறேன்.
இறுதியாக இதை எப்படி சார் அந்த வழக்குன்னு புரிஞ்சுக்கிறது, என்னமாக போக வாய்ப்பு இருக்கு?
பாரதிய ஜனதா கட்சி என்றாலே பாலியல் கட்சி தான். அது கடந்த காலத்தில் குஷ்புவே பேசியிருக்காங்க. அதனால் வடக்கே பாஜக நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சராக இருந்தவர்கள் எல்லாருமே பாலியல் வழக்கில் சம்பந்தப்பட்டவர்கள், பதவி இழந்திருக்கிறாங்க. அந்த கலாச்சாரத்தை Annamalai, சைமன், சீமான் போன்றவர்கள் தமிழகத்தில் உருவாக்க வேண்டும் என்று கருதுகிறார்கள். நிச்சயமாக தமிழகத்தில் பாஜக என்ற பாலியல் கட்சிக்கு சட்டப்படியான தண்டனையை கொடுப்போம். பாலியல் கட்சியை தமிழகத்திலிருந்து விரட்டி அடிப்போம்.